ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சாக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாகியம் ததாதி ஸ்வபதாந்திகம். வாசுதேவ சுதம் தேவம் கம்ச சானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காத்யாயினி மகாமாயே மகாயோகினி அதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிந்தே குருதே நமக. ஸ்ரீ caitanya caritamrutam மத்திய லீலா பதிமூணாவது அத்தியாயத்துல அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். தலைப்பு என்னன்னா, ரத யாத்திரையில மகாபிரபுனுடைய பரவச நடனம் அப்படிங்கிறது. மத்திய லீலையில ஜெகநாத்புரியில மகாபிரபு தங்கி இருக்கிறாரு. அங்க ரத யாத்திரை நடக்குது. ரத யாத்திரையில அதுக்கு முன்ன அந்த மத்திய லீலைங்கிறது இந்த ரத யாத்திரை சம்பவத்தை தான் மத்திய லீலையில சொல்லப்பட்டிருக்கு. அங்க மகாலட்சுமி கோயில் குண்டிச்சா மந்திர்னு ஒண்ணு இருக்குது. அதை தூய்மைப்படுத்துவாங்க. இங்க நம்ம உழவார பணின்னு சொல்லி எல்லா கோயில்களையும் சுத்தம் பண்ற வேலையெல்லாம் செய்யறோம்ல, அந்த மாதிரி அங்க அந்த அந்த கோயிலை தூய்மைப்படுத்துவாங்க. அப்போ அதோட வர்ணனை. அடுத்து வந்து ரத யாத்திரை ஆரம்பமாயிருச்சு. அப்போ ரதத்துக்கு முன்னால பல மாதிரியான குழுக்கள் ஆடி பாடி மகாமந்திரத்தை பாடுவாங்க. இப்ப நம்ம ஐந்து கருட சேவையில பார்த்துருப்போம். ஒவ்வொரு குழுவா தனித்தனி குழுக்கள் வெவ்வேறு விதமான பாடல்களை அவங்க நிச்சயமா அவங்கவுங்க ஊர்ல அவங்கவுங்க பஜனை மடத்துல பாடிக்கிட்டு இருந்ததெல்லாம் அங்க அந்த ரத யாத்திரைக்கு முன்னால ரதத்தின் முன்னால பாடிக்கிட்டு வருவாங்க. பல்வேறு வகையான நடன கலைஞர்களும் நடனம் ஆடுறவங்க, பாடுறவங்க, தாள வாத்திய கருவிகளை இசைக்கிறவங்க அவங்களோட சேர்ந்து அன்னைக்கு மட்டுமே பாட தெரியலன்னாலும் அன்னைக்கு மட்டுமே அவங்க கூட சேர்ந்து சுருதி இல்லைன்னாலும் சேர்ந்து பாடுறவங்க, அதை பயபக்தியோட வேடிக்கை பார்த்து ரசிச்சு பகவானுடைய பக்தர்கள் எப்படியெல்லாம் ஆடி பாடி மகிழ்ச்சி அடைகிறாங்க பாரு அப்படின்னு வேடிக்கை பார்க்குறவங்க, இப்படியெல்லாம் பல இருக்கும் ரத யாத்திரையில. ரதத்தோட விஷயமே பகவான் வந்து பக்தர்களோ பக்தர் அல்லாதவர்களோ அப்படிலாம் பிரிச்சு பார்க்காம தன்னுடைய ஜீவர்களோட தன்னுடைய மக்களோட எல்லார்ட்டையுமே அவர் ஒரு பக்தனாவே வந்து அனுபவிக்க தான் சைதன்ய மகாபிரபுவாவே வந்தது. பொதுவா ரத யாத்திரைனாலே பகவான் மக்களோட மக்களா அவங்களுடைய உற்சாகத்துல அவரும் பங்கெடுத்துக்கிட்டு அவங்களுடைய கேளிக்கையிலையும் கேளிக்கைக்கும் அனுமதி அளிச்சு அவங்களுடைய கொண்டாட்டத்தை தன் பக்கம் திசை திருப்புறதுக்கு தான் அந்த திருவிழாவையே அவர் பகவான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டார். பொதுவா ஜீவர்களுக்கு அந்த தெய்வீக இன்பத்தை வழங்குறதுக்கு யார் இருக்கான்னா அவங்களுடைய மொத்த கர்மாதிபதிகளும் யாரு, கிரகாதிபதிகள், அவங்க எல்லாருமே ஜீவர்களுக்கு தெய்வீக ஆனந்தத்தை தர்றதுக்கு தான் அவங்களே இருக்காங்க. ஆனா தெய்வீக ஆனந்தத்தை ஜீவன் விரும்பாம இருக்கும்போது அந்த ஜீவனுடைய சுதந்திரத்தை தடுக்காம அந்த தெய்வீக ஆனந்தத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. திரிபடைஞ்ச நிலையில கொடுக்குறாங்க. பாடமாகவும் தண்டனையாகவும் பரிசாகவும் கொடுக்குறாங்க. சில நற்செயல்களுக்கு பரிசா கொடுக்குறாங்க, பணிவான செயல்களுக்கு, பகிரங்கமான அபராதமான செயல்களுக்கு தண்டனையா கொடுக்குறாங்க, பரீட்சையா கொடுப்பாங்க. அப்புறம் ஆறுதல் அடைகிற மாதிரி சொந்தமா யோசிக்கிற மாதிரியும் கொடுப்பாங்க. ஆக இந்த இயற்கை மாயா சக்தி பகவான் பகவத்கீதையில சொல்றாரு, இந்த பிரபஞ்ச இயற்கை மாயை என்னுடைய மேற்பார்வையின் கீழ் இயங்குகிறது. அது என்னோட மேற்பார்வையின் கீழ் தான் இயங்குதுன்னா அது அவ இவர் சொல்றபடினா அது இயங்குது, அது மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது அப்படின்னு கீதையில சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இறைவனால தான் நமக்கு நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிக்கும் நேரடியாக அவர் தலையிடலைனாலும் அவரால் நியமிக்கப்பட்ட அந்த மாயை மூலமா நமக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடக்குது. இந்த அறுபத்தஞ்சாவது சுலோகம் என்னன்னா, லீலா ஆவேச. உண்மையில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தமது தெய்வீக லீலைகளில் தம்மையே மறந்திருந்தார். இருப்பினும் அவரது அந்தரங்க சக்தி, அதாவது லீலா சக்தி, அவரது விருப்ப விருப்பத்தினை அறிந்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்தது. இதுதான் சுலோகம். புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் தன்னுடைய தெய்வீக லீலையில் தம்மையே மறந்திருந்தார். நாஹி நிஜானு சந்தான இச்சா ஜானி லீலா சக்தி கரே சமாதான. இதான் சுலோகம். உண்மையில புருஷோத்தமனாகிய பகவான் முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய சொந்த செயல்களால, அந்த நம்ம வந்து செயல்னு சொல்றோம், பகவான் செய்யறது எல்லாமே லீலை. லீலைன்னா அது மகிழ்ச்சியானதா இருக்கும், அதுக்கு எதிர் விளைவுகள் எதுவும் இருக்காது, அந்த செயல் நிகழ்வதற்கு காரண காரியம் எதுவும் இருக்காது, அவருடைய சொந்த விருப்பம் எதுவும் இருக்காது. மற்ற ஜீவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வதற்காகவும் அந்த மற்ற ஜீவர்கள் அந்த தங்களை தன்னுடைய உண்மை நிலையை தெரிந்து கொள்வதற்காகவும் அவர் நிகழ்த்துற நிகழ்ச்சிகளுக்கு பேரு லீலைன்னு பேரு. ஏன்னா ஜீவனுக்கு தன்னை யாருன்னு தெரியாம தான் பல்வேறு ஜட உடல்ல வாங்கிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறான்.
அதுக்கு அனுமதி அளிச்சு ஜ ஜட இயற்கையை படைச்சும் அதுல இயக்கத்துக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி கொடுத்துருக்கிறதும் பகவான் தான். எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவனுக்கு சுதந்திரத்தையும் கொடுத்துட்டு அந்த சுதந்திரத்தை அவன் பயன்படுத்த முடியாதபடி தடுப்பாரா? அதனால தடுக்காம அதே சமயத்துல அவன் தனக்கு கிடைச்ச சுதந்திரத்தையும் தனக்கு வாழ கிடைச்ச அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி வாழ கிடைச்ச இந்த பௌதிக இயற்கையவும் எப்படி அனுபவிக்கிறானோ அந்த அனுபவத்தின் மூலமா அவனுக்கு பாடம் கிடைக்கிறதுக்கு தானே முன் வந்து தன்னுடைய வாழ்க்கையவும் ஜீவர்களை மாதிரியே வாழ்ந்து காட்டி அனுபவிக்க வைக்கிறார். அப்போ பௌதிக இயற்கை ஒரு ஜீவன் வாழ்வதற்கு என்னென்ன ஏற்பாடுகளை எல்லாம் செய்யுதோ அதே மாதிரி அந்த ஜீவன் தன்னை விடுவிச்சுக்கிறதுக்கு, அதாவது உன்னதமான ஆன்மீக வாழ்க்கையை வாழ்றதுக்கும் அதே இயற்கை வேண்டிய ஏற்பாடுகளை செய்யுது. அவன் அந்த பக்தி பாதையில தன்னை எப்படியெல்லாம் வாழ வைக்கணும்னு விரும்புறானோ அவனுடைய விருப்பம் தூய்மையானதாகவும் உண்மையிலேயே அவன் விருப்பம் உள்ளதாகவும் இருக்கணும். ஒரு பொருளை நாம விரும்புறோம்னா அந்த விருப்பத்துக்கான காரணம் உனக்கும் அந்த பொருளுக்கும் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு நட்பு, ஒரு செ அந்த ஒரு பயன் என்னவோ அதை நீ அதுக்காக மட்டுமே அதை விரும்பினேன்னா தான் அது உனக்கு நேர்மையா அந்த பொருள் கிடைக்கும். அது அன்போ ஜட பொருளோ, ஒரு மனிதனுடைய நட்போ அன்போ பாசமோ காதலோ எதுவா இருந்தாலும் சரி, அந்த விருப்பத்துக்கான நேர்மை நம்ம கிட்ட இருந்தாதான் அது நேர்மையா நம்ம கிட்ட கிடைக்கும். ஆனா விரும்புறதுக்கு காரணம் வேற ஏதாவது பொய் காரணமாவோ தற்காலிகமான காரணமாவோ மேலோட்டமான காரணமாகவோ, அதாவது பகட்டான காரணமாவோ இருந்துச்சுன்னா அந்த விருப்பம் அங்க நிறைவேறாது. நிறைவேறினாலும் அது உன்னுடைய அந்த போலியான காரணத்துக்கு தகுந்த மாதிரி நிறைவேறிட்டு காணாம போயிடும். புரிஞ்சதா? அப்போ பௌதிக இயற்கை வழங்க தயாரா இருக்குது. நீ நிஜமா விரும்பணும், உன்னுடைய விருப்பத்துக்கான உண்மை உனக்கே தெரியணும். அப்பதான் அந்த பௌதிக இயற்கை உனக்கு அதுக்கான வசதிகளை ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். இதை சைதன்ய மகாபிரபு அங்க நாம சங்கீர்த்தனம் ரதத்துக்கு முன்னால அவருடைய பக்தர்கள் அத்தனை பேரையுமே ஒவ்வொரு குழுவா பிரிக்கிறார். சிறந்த நல்லா பாட தெரிஞ்சவங்க ஒரு த ஒரு பாடகர்களை ஒரு பகுதி ஒருத்தர், ஆட தெரிஞ்சவங்களை நாலு பேர் ஆட தெரிஞ்சவங்க இருந்தா நாலு பேரையுமே ஒரே குழுவுல வைக்கல மகாபிரபு.
வெவ்வேறு இடத்துல வைக்கிறார். வேற வேற குழுவில் நாலு பேர் ஆட தெரிஞ்சா நாலு பேரையுமே நாலு குழுவில் அனுப்பிடுறாரு. நாலு பேர் பாட தெரிஞ்சா நாலு பேரையுமே பிரிச்சு நாலு குழுவில் பாடுறவங்களை அனுப்பிடுறாரு. அப்போ ஒரு குழுவுக்கு ஒருத்தர் தான் பாடுறாரு, ஒருத்தர் தான் ஆடுறாரு. மற்றவர்கள்லாம் பின்னால தாள க கருவிகளை வாசிக்கிறாங்க, சேர்ந்து பாடுறாங்க, பின்பாட்டு பாடுறாங்க. ஒரு தடவை மகாமந்திரம் சொன்னா அதை சொல்லி பாடி முடிச்ச உடனே நம்ம வைஷ்ணவ நம்ம பஜனையோட முறையே அதுதான். மகா நாமத்தை ஒருத்தர் பாடுவார், அடுத்து அதை கேட்டு மற்றவங்க தாளங்களை கடந்து மற்றவர்கள் பாடுவாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு ஒருத்தர் பாடினா அதே துணியில பின்னாடி உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து பாடுவாங்க. ஒருத்தர் பாடும்போது பின்னாடி சேர்ந்து பாடுறவங்களுக்கு ஓய்வு இருக்கும். அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து பாடும்போது தலைமையா பாடுறவருக்கு ஓய்வு இருக்கும். வாத்தியம் வாசிக்கிறவங்க இந்த ரெண்டு பேர் பாடுறதையும் தலைமையா பாடுறவங்களும் பின்னாலே பாடுறவங்களையும் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க காதால சிரவணத்துல கேட்டு தாளத்தை கருவியே இசைப்பாங்க. இது கேட்டதுக்கும் தாளத்துக்கும் தகுந்த மாதிரி நடனம் ஆடுறவங்க ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த குழு தனியா நடனம் ஆடும், அவங்களும் பாடுவாங்க. ஆனா நடனத்துலதான் கவனம் இருக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு கலைஞர்களும் தங்களுடைய ஜட அபிப்பிராயங்கள் எல்லாத்தையும் மறந்து, வேற்றுமைகளை மறந்து, ஆசைகளை மறந்து, பயங்களை மறந்து, கர்மா எல்லாத்தையும் மறந்துட்டு பகவானை மட்டுமே நினைச்சுக்கிட்டு அந்த செயல்ல வந்து ஈடுபடும் போது அது பகவான் பண்ற லீலைக்கு சமமான நாமளும் அந்த லீலையில பங்கெடுத்துக்கிறோம், ஜீவர்களும். இதுக்காக தான் பகவானே வந்தது. இப்படி ஒவ்வொரு குழுவா பிரிச்சு விட்டுருக்கிறாரு. ரதம் என்னவோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல திடீர்னு ஜெகநாதர் அப்படித்தான் செய்வார். ஜெகநாதர் தான் மகாபிரபு, மகாபிரபு தான் ஜெகநாதர். இருந்தாலும் பக்தனா வந்திருக்கிற ஜெக மகாபிரபுக்காக ரதம் நகல மாட்டேங்குது. ஜெகநாதர் ரதத்துல இருக்கிறார், அவர் பூரணமான கடவுளா இருக்கிறார். இவர் பக்தரும் பூரணமான கடவுள் தான். ஆனா பக்தி ஆவேச லீலா ஆவேசத்துல இருக்கிறதுனால அவர் பக்தனா இருக்கிறார். பக்தனா இருந்து அவர் அனுபவிக்க வந்ததுக்கு காரணமே பக்தர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து அனுபவிக்கும் போது இந்த மாயை மாயையினுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு தன்னுடைய பக்தர்களுக்கும் தனக்கும் பக்தி பாதையில வரும்போது அவளுடைய செயல் எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமா அது ஏற்பாடுகள் எப்படி நடக்குதுன்னு பார்த்து அனுபவிக்க தான் வர்றாரு. ஆக மொத்தத்துல பகவானும் பகவானுடைய மாயையும் அவருடைய அந்தரங்க லீல சக்தியும் அவருடைய ஆனந்த கலாதினி சக்தியும் எல்லாமே ஒன்றுக்கொன்று வெவ்வேறாக இருந்தாலும் எல்லாவற்றினுடைய ஏற்பாடுகளையும் அவரே அனுபவிக்கிறார்.
இது எப்படி தெரியுமா? நீ கிருஷ்ணருக்கு அமுது படைக்கணும், செய்யணும், புட்டமுது செய்யணும்னு விரும்புற, அது ரசிச்சு நேசிச்சு அந்த பதார்த்தத்தை, அந்த தானியத்தை மாவாக்கி ஆவியில வேக வச்சு வேண்டிய இனிப்பு சேர்த்து வாசனைக்கு வாசனைக்கும் ஜீரணத்துக்கும் அதனுடைய உன்னதத்துக்கும் பவித்திரமான சூழ்நிலைக்கும் நெய், ஏலக்காய், முந்திரி, திராட்சை என்னென்னமோ கலந்து அதை அந்த புட்டமுதை அவருக்கு ஆசையா செய்கிற, நிவேதனம் பண்ற. நிவேதனம் பண்ணும் போதும் அதை தயாரிக்கும் போதும் உனக்கு அது எந்த மாதிரியான சுவையில எப்படி அமையணுங்கிற விருப்பம் உனக்கு இருக்கும். அப்போ அதனுடைய சுவையை பற்றிய எண்ணமும் இருக்குது. அதை பகவானுக்கு கொடுக்கணுங்கிற அந்த தூய்மையான அந்த ஒரு, ஆனா இன்னும் ரசிச்சு பார்க்கல, ருசிச்சு பார்க்கல. ஆனா அதை ரசிக்கிற ருசிக்கிற, ஆனா எண்ணத்தால தான் ரசிக்கிற ருசிக்கிற. அந்த ருசி வந்து பதார்த்தத்தை கலங்கப்படுத்தலை. ஏன்னு கேட்டா இந்த சுவையை இந்த அளவுக்கு சேர்த்தோம்னா அது இப்படி இருக்கும்னு உன்னுடைய யூகம், அது வந்து ஆர்வம், செயலோட ஆர்வம், அது கலங்கப்படுத்தினது ஆகாது. புரியுதா? தானே அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா தான் அது களங்கமாகும். இந்த சுவையில இவ்வளவு இருக்கணும், இந்த சுவை இவ்வளவு சேரணும், அது இப்படி இருந்ததுன்னா பகவானுக்கு பிரியமா இருக்கும், பகவானுக்கு இதமா இருக்கணும், அவர் ஆசையா பிரியமா சாப்பிட்ட மாதிரி நம்ம கேள்விப்படுறோம், அதே மாதிரி நம்ம செஞ்சு கொடுப்போம். அந்த கோயில்ல அவங்களுக்கு அப்படித்தான் செஞ்சு கொடுத்துருந்தாங்க, அதே மாதிரி நம்மளும் செய்வோம் அப்படின்னு செய்யற. அப்போ அதனுடைய ரசனை, அந்த ருசி தெரிஞ்சுதான் செய்யறோம். ஏலக்காய் வாசனையினுடைய ருசி எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியாம தானியத்தினுடைய அந்த மாவுக்கு சமமான ஏலக்காய் பொடி ஏலக்காயை போடுவோமா? எந்த அளவு இருக்கணுமோ அந்த அளவு தான் போடுவோம். அப்போ அது சுவை தெரிஞ்சுதானே போடுறோம். அப்ப அந்த கருத்து இருக்குல்ல நம்மகிட்ட. அந்த மாதிரி பதார்த்தம் செய்யறத நிவேதனம் பண்ணதுக்கு அப்புறம் விநியோகம் பண்றோம், சாப்பிட்றாங்க. அப்பவும் பகவானுக்கு நிவேதனம் பண்ணது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் நிவேதனம் பண்ணி இருக்கும். அதை மற்றவர்கள் கொடுத்து சாப்பிடும்போது அவங்க எப்படி இருக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா, ஆஹா மனமா இருக்குது, ருசியா இருக்குது, சூடா இருக்குது, ஆறிடுச்சு, நான் ஆற வச்சு சாப்பிட்டுக்கிறேன், அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், இப்படி பல்வேறு கருத்துக்களை கேட்போம். அப்பவும் அந்த ருசி பற்றிய கவனம் நம்ம கிட்ட இருக்கும். கடைசியா நம்ம சாப்பிடும்போது எப்படி இருக்கும்? நாம எதிர்பார்த்த மாதிரியே அந்த பதார்த்தம் இருக்குதா?
நாம நினைச்ச மாதிரி அந்த பதார்த்தம் இருக்குதான்னு பார்ப்போம் இல்லையா? ஆஹா, நாம நினைச்ச மாதிரி தான் இருக்குது, ஆனாலும் இனிப்புல ஏதோ கொஞ்சம் சரியா கலக்காம விட்ட மாதிரி வெவ்வேறா இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேர்த்தியா செஞ்சிருக்கலாம் அப்படின்னு தோணலாம். அபிப்பிராயம் அந்த கடைசியா திங்கும்போது தெரியும், நாம சாப்பிடும்போது தெரியும். இல்லைன்னா நான் நினைச்ச மாதிரியே அப்படியே அமைஞ்சிருக்கு, நான் செய்ய தெரியாம தான் செஞ்சேன், அவருக்கு நிவேதனம் பண்ணோடனே அவர் நான் எந்த மாதிரி அது இருக்கணும்னு ஆசைப்பட்டனோ அது மாதிரி எம்பெருமான் பார்வைப்பட்டு அது அப்படியே நான் எண்ணத்தின் போலவே அது மாறிடுச்சு பதார்த்தம் அப்படின்னு நம்ம மகிழ்ச்சி அடையலாம். ஆனா நான் இந்த மாதிரி இருக்கும்னு நான் தெரியாமத்தான் செஞ்சேன், இப்படி இப்படி இருக்கும்னு கையளவு கண்ணளவுல பார்த்து செஞ்சுட்டேன். ஆனா எப்படி இருக்குமோன்னு பயம் இருந்தது, இப்படி இருக்கணுங்கிற விருப்பமும் இருந்தது. நிவேதனம் பண்ண உடனே அவருடைய பார்வைப்பட்டதுல என் எண்ணத்தின்படியே பிரசாதம் அமைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சாப்பிடும்போது ருசி தெரியும். அதே மாதிரி பகவான் பக்தர்களோட அந்த ரத யாத்திரையில ஒவ்வொரு குழுவா பிரிச்சு அங்கங்க நடனமும் நாம சங்கீர்த்தனமும் வானலாவிய தேவர்களும் முனிவர்களும் வந்து பூமியிலுக்கு பூமிக்கு வந்துட்டாங்களோ, பூலோகமே வைகுண்டம் ஆயிருச்சோ அப்படிங்கிற மாதிரி இருக்கிற இடத்துல ரதம் மனிதர் சக்தியால இழுக்கப்பட்டு கட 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 கடன்னு தெருவில் போய் இந்த கோயில இருந்து அந்த கோயிலுக்கு போற வேலையெல்லாம் செய்யலை, நடக்காது. ஜெகநாதர்கிட்ட நம்ம விருப்பப்படியெல்லாம் ரதம் நகராது. எத்தனையோ பேர் என்ன இதுக்கு முன்னாலேயும் கூட நடைமுறையில ஜெகநாதர் ரதத்தை எதுக்கு நாள் பூரா இப்படி நாள் கணக்கா பல நாட்கள் இழுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, இத்தனை மணிக்கு போறப்பன்னா இத்தனை மணிக்கு வந்துடணும், நடைமுறை வாழ்க்கை. அதாவது அதாவது உலக இயக்கத்தை சரிப்படுத்துறாராம். அதிகாரி ஒருத்தர் வந்து மல்லு கட்டி பார்த்தாரு. புறப்பட்ட நான் புறப்பட்ட உடனே கொஞ்ச தூரத்துல நடு ரோட்ல நல்ல முச்சந்தியில நின்னுக்கிடுச்சு ரதம். என்னென்னவோ பண்ணி பாக்குறானுங்க, நகரல. அதுக்கப்புறம் அதிகாரிக்கு என்ன தோணுச்சோ, அவனை எப்படியெல்லாம் ஜெகநாதர் பயமுறுத்தினாரோ மிரட்டினாரோ, என்ன அறிவு அவனுக்கு வந்துச்சோ, எல்லாம் மாயை. அந்த மாயை வந்து அவனை எந்த அளவுக்கு மோசமா நடந்துக்க வச்சதும் அந்த அதே மாயா தான். அவனுக்கு நாம இவ்வளவு மோசமா நடந்துகிட்டோமே அப்படின்னு புரிய வச்சதும் அதே மாயா தான். அதுக்கப்புறம் பகவானுடைய உண்மையும் வலிமையவும் அவருக்கு விருப்பத்துக்கு எதிராக நம்மளால எதுவுமே செய்ய முடியாதுங்கிறதையும் சத்தியத்தையும் அவன் புரிய வச்சதும் அதே மாயா தான்.
அவ தான் அந்த ஏற்பாடெல்லாம் பண்றான். அப்போ பகவான் வந்து தன்னுடைய லீலையில எப்படி பிரசாதத்துல நம்ம நம்மளையே மறந்து போய் செயல்படுறோமோ அதே மாதிரி பகவான் இந்த நாம சங்கீர்த்தனத்துல ஜீவர்களோட தன்னை மறந்து லீலை பண்றாருன்னா அதுக்கு தன்னை மறந்துட்டாருன்னா பிரக்ஞை இல்லாம போயிட்டாருன்னு அர்த்தம் இல்லை, சுவாதீனம் இல்லாம போயிட்டாருன்னு இல்லை. தன்னை மறந்து மெய் மறந்து ஆடுகின்றார் அப்படின்னா நம்மளை இழந்துட்டோம்னு அர்த்தம் இல்லை. ஆனந்தமா நேரம் போனதே தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பூலோக வைகுண்டமோ அங்கிற மாதிரி ரதம் என்னமோ நகரவே இல்லை. பகவான் இந்த ஏற்பாடை பண்ணும்போது ஜெகநாதர் எப்படி கட கட கடன்னு ரோட்டை கடந்து போவாரு? மனித சக்தியாலாம் இந்த ரதம் இழுக்கப்பட முடியாது. இன்னைக்கும் உலகம் முழுவதும் ஜெகநாதர் ரத யாத்திரை உலகம் முழுவதும் பக்தி வேதாந்த சுவாமியால அறிமுகப்படுத்தப்பட்டு எல்லா நாட்டிலையும் எல்லா மக்களும் ரதத்தை ரத யாத்திரை நடத்துறாங்க. ஜெகநாதர் எல்லா நாட்டிலையும் அந்தந்த நாட்டு மக்களுக்கு தகுந்த மாதிரி ரதத்துல உலா வர்றாரு, நாம சங்கீர்த்தனத்தை கேட்கிறாரு. இத்தனை ஏற்பாடையும் பண்ணது அந்த பக்தி தேவி. பக்தி தேவிக்கு உதவியா மாயா தான். அவ வந்து மாயா வந்து நம் மனிதர்களை ஏமாற்றவும் தண்டிக்கவும் மட்டுமே செய்யறது இல்லை. அவங்க பக்தி விரும்பினால், ஜீவர்கள் பக்தியை விரும்பினால் அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்கிறவளா இதுல நிரூபிக்கப்படுறது. அவரது அந்தரங்க சக்தி அவரது விருப்பத்தினை அறிந்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்தது. அவருடைய அந்தரங்க சக்தி தான் எனது தெய்வீக மாயைன்னு பகவான் பகவத்கீதையில சொன்ன வார்த்தை இதுதான் அர்த்தம். தெய்வீ ஹேசா குணமயி மம மாயா துரத்தியா அப்படிம்பாரு. அப்போ அவருடைய லீலா சக்தி பக்திக்கான அத்தனை வழியுமே தருது. ஒரு ஜீவன் பக்தி பண்ணணும்னு நேர்மையா விரும்பினால் அவனுக்கு எல்லா அமைப்பும் எல்லா ஏற்பாடுகளும் வழியை பகவானே செஞ்சு கொடுப்பார். அவருடைய அந்தரங்க சக்தியே ஓடி வந்து உதவி செய்யும். நாம பக்தி பண்றதுல பல அபிப்பிராயங்களை வச்சிருக்கிறோம். அதுதான் பற்றும் பயமும் கர்ம வினை அழுக்கு. அந்த அழுக்குகளால பக்தி பண்ண பண்ண முயற்சி பண்றதா நடிக்கிறோம். எனக்கு பக்தி பிடிக்குது ஆனா என்னால முடியல அப்படிங்கிற கோழைத்தனமும் களவாணித்தனமா கள்ளத்தனமான புலன் இன்ப இச்சையும் வரட்டு கௌரவங்களும் பயனே இல்லாத பற்று. யார் யாரு என் புருஷன் விட மாட்டா, எங்க அண்ணன் விட மாட்டா, எங்க ஆத்தா விட மாட்டா, என் மகன் விட மாட்டான், அப்படியெல்லாம் கற்பனை. இந்த சமூகம் என்னைய பார்த்து என்ன சொல்லும் அப்படிங்கிறதெல்லாம். பக்திக்குன்னு நீ ஒன்றும் வேஷம் போட வேண்டியதில்லை. உளப்பூர்வமா பக்தி பண்ணினால் இன்னைக்கும் எந்த நாட்டிலையும் எந்த சூழ்நிலையிலையும் நல்லவர்களாலையும் தெய்வங்களாலையும் மற்ற தேவதைகளாலையும் வணங்கத்தக்க நிலையில தான் ஒரு வைஷ்ணவ கிருஷ்ண பக்தன் இருக்கிறான்.
நீ உண்மையிலேயே கிருஷ்ண பக்திய பக்தி பண்ணணும், கிருஷ்ண பக்தன் ஆகணுங்கிற விருப்பம் மனப்பூர்வமா இருந்ததுன்னா, எது மேலேயும் எந்த அழுக்க பத்தியும் அபிப்பிராயம் இல்லைன்னா, மனக்கிலேசங்கள், இந்த களவாணித்தனமான கள்ளத்தனமான வரட்டுத்தனமான மன இந்திரியத்துக்கான தீனியெல்லாம் போடுற குணமெல்லாம் இல்லாம இருந்ததுன்னா, மதிக்கத்தக்க பக்திக்குரிய இடத்துல இயற்கையை உன்னைய கொண்டு போய் உட்கார வச்சிரும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி போனதுனால உன்னுடைய உலக கடமைகள்னு எதுவாக இருந்தாலும் அந்த கடமையெல்லாம் கைவிட்ட பாவம் கூட உன்னை வராது. கைவிட்டது பாவமே ஆகாது. ஏன்னா நீ கைவிட்ட உடனே அவங்கெல்லாம், நீ பக்திக்கு போன உடனே நீ எதெல்லாம் கைவிட்டியோ அவங்கெல்லாம் சீரும் சிறப்புமா நல்லா இருப்பாங்க. அவங்க கெட்டு கஷ்டப்பட்டா தானே நீ ப விட்டு போனது பாவம் இருக்கும். அவங்க எல்லாரும் நல்லா இருக்கும்போது நீ விட்டுட்டு போனதுனால என்ன பாவம் வந்துருச்சு? அவங்க கஷ்டப்பட்டா தானே உனக்கு பாவம். அவங்களெல்லாம் இயற்கை மாயா சௌரியமா வச்சுக்குவாளே. அவங்களுக்கு பக்திக்கான புத்தி இல்லைன்னாலும் லௌகீகத்துல அவங்கள சௌக்கியமா வச்சிருக்கும் போதே அவங்க சந்தோஷமா தானே இருப்பாங்க. புரியுதா? அப்போ நீ கைவிட்ட பாவம் உனக்கு வராது இல்ல. இதெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பக்தனா இருந்தா இதெல்லாம் யோசிக்க மாட்டோம். நம்ம பக்தி பண்ணல, அதனால இதெல்லாம் தெரியுது. பக்தி தளத்துக்குள்ள போயாச்சுன்னா இதெல்லாம் தானாவே நமக்கு ஞாபகத்துல இருக்காது. பக்தி தளத்துக்குள்ள போறதுக்கு முன்னால நமது மூட்டை முடிச்சுகள்லாம் எவ்வளவு இருக்குது, கர்மா, அந்த மூட்டை முடிச்சுகள்லாம் எங்க போட்டுட்டு போறோம், யார் எடுத்துட்டு போவா, போனாலும் போகட்டும், ஆனா அதெல்லாம் பகவான் நல்லா பார்த்துக்குவாரு, அவருடைய மாயை அந்தரங்க சக்தி நல்லா தான் பார்த்துக்கும் அப்படின்னு நமக்கு துணிச்சலை வளர்த்துக்கிறதுக்காக பக்திக்குள்ள நுழையிறதுக்கு முன்னால இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னும் நம்ம பக்தி பண்ணல. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பக்தி பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கலாம். புரியுதா? தொடர்ந்து பக்தி பண்றதா இருந்ததுன்னா அதுக்கான ஏற்பாடை பக்தி தேவியும் மாயா அவங்களே வாய்ப்பு கொடுப்பாங்க. பகவானுடைய அந்த லீலா சக்தியே கிடைக்கும். இதுல ஒவ்வொரு குழுவா ஒவ்வொரு இடமா பிரிச்சு விட்டுருக்கிறாரே, இதே இதுதான் நமக்கு ஜட களங்கம் இருக்க போய் தான் நாம வெவ்வேறா பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதா நாமளா நினைச்சுக்கிறோம். பகையினாலேயோ ஏற்றத்தாழ்வுனாலேயோ நான் சிறந்தவன் நீ சிறந்தவங்கிறது ஆளுமை போட்டி குணத்தினாலேயோ நமக்கு பகவானுடைய அந்தரங்க லீலா சக்தி நம்ம குணத்தை சோதிச்சு பார்க்குது. இந்த மாதிரி எல்லாம் வந்துச்சுன்னா நீ என்ன செய்வ? நான் உனக்கு உதவி செய்யலைன்னு நினைப்பியா? இல்ல உன்னோட ப பக்திக்கு எட இடைஞ்சலா இருக்குதுன்னு கோபப்படுவியா? இதை என்ன செய்வ? இதுவும் நான் செய்யற உதவியா நினைப்பியா உபத்திரவமா நினைப்பியான்னு செக் பண்றா மாயாசக்தி. அப்படிதானே அர்த்தம். அவ உதவியும் செய்யல, உபத்திரவம் பண்ணல, நாம தான் இன்னும் பக்திக்குள்ளேயே போலையே, அப்புறம் எப்படி உதவி உபத்திரவம் கிடைக்கும் நமக்கு? இதெல்லாம் நம்ம சொந்த குணம். சொந்த குணத்துல இந்த சொந்த குணத்தினாலதான் பகவானுடைய ஏற்பாடுகள். ஒரு மடம் ஒரு ஊர்ல ஒருத்தர் கீழே நாம சங்கீர்த்தனம் பண்ற கூட்டம் இன்னொரு இடத்துலயும் நாம சங்கீர்த்தனம் பண்ற கூட்டமா அமையுது, இன்னொரு இடத்துலயும் அமையுது. ஒண்ணு நாளாயிருச்சு.
அந்த நாலுமே தூய பக்தி பார்வை இருந்ததுன்னா சந்தோஷமா பகவான் வந்து இந்த ஊருக்கு தேவையான அளவுக்கு எப்படி மருத்துவமனைகளும் பள்ளிக்கூடங்களும் காவல் நிலையங்களும் ஒவ்வொரு ஊருக்கும் தேவையான அளவு நிரம்புதோ அதே மாதிரி பஜனை மடமும் நாம சங்கீர்த்தனம் நடக்கக்கூடிய சற்சங்கங்களும் நாலஞ்சு இடத்துல பிரிவாகி நல்லபடியா நடக்குதுன்னு மகிழ்ச்சி அடைய முடியாதபடி பிரிஞ்சு இருக்கிறதாகவும் நானே தான் நான் தான் நல்லா நடத்துறேன் அப்படிங்கிறதாகவும் களங்கமா களங்கமாவே நம்ம கற்பனை பண்றோம். ஆனா உண்மையில இது மகாபிரபுடைய கருணை தான். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவி இருக்குமா? மகாபிரபு கொடுத்த வாக்குப்படி ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு வீட்லையும் மகாமந்திரம் ஒலிக்கும்னு சொல்லி இருக்கிறார்ல, அதுதான்டா இப்படி எல்லாம் நடக்குது. அதுக்கு நாமளும் ஒரு கருவியா இருக்குதோம். நீயும் பாடு, பத்து இருபது பேரை கூட்டிக்கிட்டு, நானும் பாடுறேன் எனக்கு தகுந்த மாதிரி பத்து இருபது பேரை கூட்டிக்கிட்டு அப்படின்னு சந்தோஷமா இருக்க முடியல. அவங்க கூட நான் சேர மாட்டேன், நான் தனியா எனக்குன்னு பத்து பேர் இருக்காங்க அவங்களோட நான் பாடிக்கிறேன், இவன் கூட சேர மாட்டேன், அவன் பூரா வர்றவங்கிட்ட பூரா துட்டை பறிச்சுக்கிட்டு மகாமந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படி வெவ்வேறு காரணங்களை சொல்லி அவன் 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 குணம் இப்படி இவன் குணம் இப்படி அப்படின்னு களங்கமாவே இருக்குது. ஆனா உண்மையில பக்தி தேவியினுடைய அருளால ஒரு ஊருக்கு ஒரு மடம் நாலு மடம் ஆயிருக்கு. அப்படியே மகிழ்ச்சியா எடுத்துக்க முடியல. களங்கம் இல்லாம ஒருத்தர் ஒருத்தர் அன்பாவே பார்த்துக்கலாமே, இதுல என்ன போட்டி வேண்டியது இருக்குது? புரியுதா? இப்போ ஒரு முதலாளி இருக்கிற, நீ ஒரு முதலாளியா இருக்கிற, உன்னோட நிறுவனமே நாலு நிறுவனம் இருக்குது, நாலு இடத்துல உன்னோட நிறுவனம் இருக்குது, வியாபார நிறுவனம். உன்னுடைய ஊழியர்கள் தான் நாலு பேர்லயும் இருக்காங்க. இவங்க மற்றவங்க கூட போட்டி போடலாம். உன்னுடைய சொந்த நிறுவனத்துக்காரனே இன்னொரு உன்னுடைய சொந்த நிறுவனத்துக்காரனோட போட்டி போடுறதுனால என்ன பிரயோஜனம்? அது ஏன் அப்படி போடணும்? எல்லாமே நம்ம முதலாளிக்கு தானே அப்படின்னு நினைக்கலாம்ல. அந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு தூய்மை இல்லாததுனால. ஆனாலும் பகவான் அந்த பக்தர்கள் பண்ற அபராதத்துக்கு அவங்க மனதாலேயே அவங்க தன்னைத்தானே பயிற்சி பண்ணி தன்னைத்தானே பரீட்சை பண்ணி பார்த்துக்கிற மாதிரியான துன்பத்தையும் பயத்தையும் கொடுத்து மிரட்டி அந்த பக்தி தேவி, அதாவது மாயா துர்கா மாதா, அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்கு மன கிளேசத்தையும் கொடுத்து தண்டிக்கவும் செய்கிறா. அதே சமயத்துல பகவானுடைய அந்தரங்க லீலா சக்தி, ஆனந்த சக்தி அவங்களுக்கு பக்திக்கான வாய்ப்பையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குது. குறைந்தபட்ச தண்டனை, அதிகபட்ச அனுக்கிரகம் அப்படி நடந்துட்டு இருக்கு.
நாம எவ்வளவு களங்கமா இருந்தாலும் அந்த களங்கத்துக்கான சுமையும் நம்ம கூட இருந்தாலும் பக்திக்கான சுவையும் சேர்த்தே வழங்குறான். முடிஞ்ச அளவுக்கு குரு பக்தியினாலையும் பணிவுனாலையும் பற்றின்மையினாலையும் நம்மளை நாம தூய்மைப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்றாவது ஒரு நாள் தூய்மையா மகாமந்திரம் சொல்ற நிலைமைக்கு வந்துருவோம். இந்த பாதையிலிருந்து விலகாம இருந்தாலே போதும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.